வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில் சிறுவாபுரி பதிகம் வீடு கிடைக்கும் பாடல் என்று இப்பாடலை கூறுவார்கள். இம்மையில் நாம் வாழ்வதற்கு ஒரு நல்ல வீடும், மறுமையில் நமக்கு வீடு பேரும் அளிக்கும் பாடல் இப்பாடல். சிவனாரின் பிள்ளை கணநாத வள்ளல் திருப்பாதம் முந்தி தொழுது புவியாழ குன்றம் தனிலாடும் வேலன் புகழ்பாட நல்ல தமிழை சுவையோடு தந்து நிறைவாகச் செய்ய துணையாக வேண்டும் எனவே கவி பாடி வேண்டி கசிந்தேத்துகின்றேன் கணநாதன் என்றும் துணையே. கல்லாத பேர்க்கும் கவி பாடும் ஆற்றல் கடல் போல தந்து விடுவான். வெல்லாத கோளை வெகுவீரனாக விதி மாற்றி வைத்து விடுவான். நில்லாத செல்வம் நிலையாக இல்லில் நிதம் கூட செய்து விடுவான். செல்வாக்கும் வீடும் சீரோடு ஈவான் சிறுவாபுரி குமரனே. வேல் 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 முருகா, வேல் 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 முருகா, வேல் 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 முருகையா. வேல் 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 முருகா, வேல் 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 முருகா, வேல் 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 முருகையா. எனக்காக இல்லம் இல்லையே என்றேங்க எழில் வீடு ஐயன் தருவான். பணக்காரன் என்றும் பரதேசி என்றும் பார்த்தாள எண்ணி அறியான். தன்னை காண வந்து தமிழ் பாடும் அன்பர் துணையாக என்றும் வருவான். திணிக்காட்டு வள்ளி தன்னை நாடும் வள்ளல் சிறுவாபுரி குமரனே. வேல் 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 முருகா, வேல் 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 முருகா, வேல் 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 முருகையா. வேல் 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 முருகா, வேல் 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 முருகா, வேல் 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 முருகையா.
நெல்லோடு வாழை நிறைவோடு சூழும் நிலமோங்கு நல்ல பதியாம். வில்லேந்தும் ராமர் வைதேகி பாலர் வென்றாடி நின்ற இடமாம். பொல்லாத சூரன் புறமோட்டி வேலன் பொழுதோடு தங்கும் இடமாம். செல்வாக்கும் வீடும் சீரோடு ஈவான் சிறுவாபுரி குமரனே. வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகையா. வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகையா. தவமோங்கு தந்தை செவியோடு பேசி சதுர்வேதம் சொல்லிவிடவே சிவசாமி நீயும் தென்சாமி மலையில் திருவீடு கொள்ள விளையோ. புவி வாழும் யானும் புது வீடு ஒன்றில் புகவேனும் நல்ல குடியே. சிவபாலத்தேவன் ஒரு வீடு ஈவான் சிறுவாபுரி குமரனே. வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகையா. வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகையா. எட்டாத வானோர் எழிலான வீட்டில் எக்காலம் இட்டு புகுந்து கொட்டாடும் சூரர் குலநாசமாக கூர்வேலை தொட்ட குமரன். தட்டாமல் தேவர் தன் வீடு தன்னில் தானாள விட்ட குகனாம். செட்டாய் எனக்கும் ஒரு வீடு ஈவான் சிறுவாபுரி குமரனே. வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகையா. வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகையா. சூராதி சூரன் தூளாகி போக சுகமேவு தேவர் மகிழ்ந்து காராரும் கூந்தல் தெய்வானை தன்னை கல்யாணம் செய்து தருவார். ஏறாரும் வேலன் இல்வாழ்க்கை காணும் இனிய பரம் குன்றம் எழிலாம். சீராய் எனக்கும் ஒரு வீடு ஈவான் சிறுவாபுரி குமரனே. வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகையா. வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகையா. ஒரு யானை போன்ற கணநாத வள்ளல் ஒப்போடு அன்று உதவ குரமாது தன்னை மணமாலை சூடி கொண்டாடும் இன்ப நினைவில் தருமேவு நல்ல தணிகாசலத்தில் தனி வீடு கொண்ட குகனாம் சிறியேன் எனக்கும் ஒரு வீடு ஈவான் சிறுவாபுரி குமரனே. வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகையா. வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகையா. சிறகாட வானில் பறந்தாடும் புள்ளும் சிறுகூடி கட்டி வளரும் குறியாய் பணத்தை கொள்ளாது விட்ட அறியாத பிள்ளையனையும் உறவோரும் என்றும் ஒப்போடு காண உடனோடி வந்து அருளே சிறியேன் எனக்கும் ஒரு வீடு ஈவான் சிறுவாபுரி குமரனே. வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகையா. வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகையா. ஏராள செல்வம் இருந்தாலும் எல்லாம் எல்லோர்க்கும் வாய்ப்பதில்லையே. பாராளும் கந்தன் பார்த்தாலே கிட்டும் பாரோங்கும் உண்மை நிலையே. ஊராரும் போற்றும் பேரோடு வாழ உடனோடி வந்து அருளே சீரான இல்லம் தோதாய் அருள்வான் சிறுவாபுரி குமரனே. வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகையா. வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகையா. மெய் பேச வாழ்வில் விளையாது துன்பம் விதிகூறும் உண்மை இதுவே. பொய் பேசி செல்வம் புகழோடு யாரும் புவி வாழ்ந்ததென்றும் இல்லையே. கையார வேலன் கால் தேடி பற்ற கவிநாடும் இன்ப நிலையே. தெய்வானை நாதன் ஒரு வீடு ஈவான் சிறுவாபுரி குமரனே. வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகையா. வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகையா. இப்பாடல் பத்தும் எப்போதும் பாட என்னாலும் இன்பமிகுமே. செப்பாத போதும் தப்பேதும் இல்லை செவியார கேட்ட பின்னலமே. தப்பாது தேடும் தரமான வீடு தனதாக வந்து விடுமே. அப்பாவின் பிள்ளை அழகேச வள்ளல் அவனாசி உண்டு நிதமே.
வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகையா. வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகையா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சிறுவாபுரி குமரனுக்கு அரோகரா. வீடு பேரளிக்கும் முருகனுக்கு அரோகரா. இப்பாடலை அருளியவர் மெய்யண்ணா சேவுகஞ்செட்டி அவர்கள். இந்த பாடலை தினமும் பாடினாலும் பாடக் கேட்டாலும் சிறுவாபுரி குமரன் நல்ல வீடினை, நாம் எதிர்பார்க்கும் அழகிய வீடினை உடனே கொடுத்தருள்வான். நன்றி. வாழ்க வளத்துடன். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.